மகிழ்ச்சியான மாலை வணக்கத்தை தெரிவித்து, வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்கின்ற வள்ளுவருடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கை உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாழி முழுதும் விளையாட்டு என்கின்ற மகாகவி பாரதியாருடைய அந்த பாட்டை பறைசாற்றுகின்ற விதமாக மான்ஃபோர்ட் அகாடமி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலுடைய 60th annual sports meet இந்த நிகழ்வில் என்னோடு இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மயிலைத்தா வேலு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இதே பள்ளியில் படித்து இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு விளையாட்டு வீரராக சாதித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் ஸ்ரீவத்சா சக்கரவர்த்தி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களது பகுதி கழக செயலாளர் அண்ணன் முரளி அவர்களே, மாமன்ற உறுப்பினர் ரேவதி அவர்களே, உமாசங்கர் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய ரெவரண்ட் பிரதர் ஜான்சன் சார் அவர்களே, ரெவரண்ட் பிரதர் அமல்ராஜ் அவர்கள் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களே, எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, எனது அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்ல வந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை இந்த நிர்வாகம் வழங்கியதற்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க ரொம்ப அழகாக ஒரு மார்ச் பாஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்டோட அந்த கல்ச்சரை பறைசாற்றுகின்ற விதமாக ரொம்ப அழகாக அதை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியும் அவ்வளோ ஒரு சிரிப்பும், அப்படி சல்யூட் அடிச்சுட்டு அப்புறம் கை காமிச்சிட்டு போகிற அந்த அழகும் உள்ளபடியே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஸோ அதை பார்க்கும் பொழுது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல எங்களுடைய பெருமதிப்பிற்கு ஒரு ஆசிரியர் பெருமக்கள் எப்படி இந்த பிள்ளைங்களை இந்த பள்ளியில் தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை உணர்த்துகின்ற விதமாக இருந்தது. பொதுவாக பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தை எப்படி பிறக்குது அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், அவருடைய நண்பர்கள் வட்டாரம் என்று ஏன் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்களாக இருந்தாலும் செவிலியர்களாக இருந்தாலும் ரொம்ப ஆர்வத்தோடு பார்ப்பாங்க. அப்படிப்பட்டிருக்கின்ற பெற்றோர்கள் பிறக்கும் பொழுது மட்டும் பிள்ளை எப்படி பிறக்குதுன்னு பார்க்கறதை காட்டிலும் அந்த குழந்தை ஒரு அடல்ட்டாக வர வரைக்கும் அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு பெற்றவங்க நமக்கு தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த 60 ஆண்டுகளை கடந்து இந்த மான்ஃபோர்ட்டோட அந்த வளர்ச்சி, அந்த ரொம்ப அழகாக அந்த குழந்தைங்க அந்த கடைசியாக ரொம்ப அழகாக அதை பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படிலாம் வந்திருக்கின்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லெவலில் எப்படி அது வந்து உயர்ந்திருக்கின்றது, இருக்கின்ற லைப்ரரி எப்படி இருக்குது, அங்கே இருக்கின்ற கம்ப்யூட்டர் லேப்ஸ் எப்படி இருக்கிறது, அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பிளாக்ஸும் எப்படி இருக்கிறதுன்னு. அதே மாதிரி என்னுடைய மனதிற்கு என்றைக்குமே எனக்கு ரொம்பவும் நெருக்கமான ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், அதை பற்றியும் நீங்கள் ரொம்ப அழகாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. மான்ஃபோர்ட்டை பொறுத்தவரைக்கும் அகாடமிக் ஸ்டடீஸ்க்கு மட்டும் அந்த முக்கியத்துவம் தராமல் ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கும் இந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் வழங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது தான் நான் பார்க்குறேன் நான். ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இதை செய்திட வேண்டும். குறிப்பாக இங்கே பெர்ஃபார்ம் பண்ண அந்த குழந்தைங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெர்ஃபார்ம் பண்ணும்போது tamilnadu அப்படிங்கிறத பறைசாற்றுவதாக இருந்தாலும், செம்மொழி தமிழ்மொழி என்பதை சொல்வதாக இருந்தாலும், சாதி கடந்து மதம் கடந்து நாமெல்லாம் ஒற்றுமையாக தமிழன் என்கின்ற உணர்வோடு நாம் இருக்கிறோம் என்பதை சொல்லுகின்ற விதமாக ரொம்ப அருமையான கான்செப்ட். அந்த கான்செப்ட் வந்து எனக்கு ஈவெண்ட்டுக்கான கான்செப்டாக இருக்கக்கூடாது, உங்கள் லைஃபுக்கான கான்செப்டாக அது இருக்க வேண்டும் அப்படிதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். ஆக அதே ரொம்ப அழகாக அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் அந்த குழந்தைங்க அந்த ரன்னிங் ரேஸாக இருந்தாலும் ரிலேவாக இருந்தாலும் ரொம்ப அழகாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அதை பார்க்கும்பொழுது எங்களுடைய பள்ளிக்கால நிலவெல்லாம் எங்களுக்கு வந்துருச்சு எங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக வெரி ஃபஸ்ட் டைம் இந்த 3 ஹவுசஸும் Thomas house, Montfort and Gabriel அந்த மார்ச் பாஸ் பண்ணதுலேருந்து ரொம்ப ரசித்து ரசித்து நாங்கள் சொல்லப்போனால் நானும் அண்ணன் மயிலை வேலு அவர்களும் பொலிட்டிக்கல் ஐடியா பீயிங் அ பொலிட்டீஷியன்ஸ் பல ப்ரெஷர்ஸ் இருக்கும். ஆனால் அதெல்லாம் கடந்து இன்றைக்கு நாங்களும் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக ஒரு பெற்றோர்களாக இதை கண்டுகளித்த அந்த நிகழ்வு என்பது உள்ளபடியே ஒரு நல்ல வாய்ப்பாகத்தான் அது அமைந்திருக்கிறது என்று நான் சொல்வேன். நான் பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த குழந்தைங்களோட திறமையை சில பெற்றவங்க இன்னைக்கு தான் நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. சில பெற்றவங்க நம்ம குழந்தை இவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுமா, இவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணுமா அப்படின்னு கூட இன்னைக்கு தான் சில பேர் தெரிஞ்சிருந்திருக்கலாம். என்ன அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு காலமாயிடுச்சு, எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு ஓட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம குழந்தைய பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா மட்டும் தன்னுடைய வேலை முடிந்தது, 3 மாதம் கழித்து ஏதாச்சும் டெஸ்ட் ரிசல்ட் வந்து அப்போ பார்த்தா போதும் அப்படிங்கிறது இல்லாமல் குழந்தைங்க எப்போ டெய்லி வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு தெரியாமல் அவங்க கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்க. எடுத்தோன்னு உங்களை நான் அட்வைஸ் பண்ண சொல்லலை, நான் அப்சர்வ் பண்ணுங்க. குழந்தைங்களிடம் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா, ஏதாச்சும் குழந்தை மனசு ஏதாச்சும் சொல்லணும்னு ஆசைப்படுதா, அப்சர்வ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்லியாக ட்ரீட் பண்ண ஆரம்பிங்க. ஏதாவது உங்களோட பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து அது ஒரு ஹேர்டலாக எடுத்துக்கூடாது. நான் போய் இதை சொல்லலாமா அம்மாட்ட, நான் அப்பாட்ட போய் இதை பற்றி நான் பேசலாமா அப்படின்னு இருந்துடக்கூடாது என்பதுக்காக சொல்கிறேன். ஒரு ஃப்ரெண்ட்லியாக ட்ரீட் பண்ணுங்க அந்த குழந்தைங்களை என்றைக்குமே. அதே மாதிரி பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளை, நமக்கான பிள்ளை அது, நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய சொத்தே அதுதான்.
அந்த குழந்தைய மற்ற குழந்தையோட தயவு செஞ்சு கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம குழந்தைங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதை கண்டறிய வேண்டியதுதான் பெற்றோர்களுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. ஏன் ஆசிரியர் பெருமக்களோட பொறுப்பு, இது ஒரு கூட்டு பொறுப்பு இது. ஆக அதை இன்றைக்கு கண்டறியக்கூடிய ஒரு நாளாக மேபி உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக கூட இந்த ஆனுவல் மீட் அமைஞ்சிருக்கலாம், இந்த ஸ்போர்ட்ஸ் மீட் அமைஞ்சிருக்கலாம் என்று கூட நான் கருதுகிறேன். நான் அதே போல் நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா விளையாடுறீங்க, நல்லா ஓடுறீங்க, நிறையா பெர்ஃபார்ம் பண்றீங்க, பட் அதே நேரத்தில் படிப்பிலும் அதிகம் கவனம் செலுத்துங்கள். நம்மளை கஷ்டப்பட்டு நம்மளை அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க, நீங்க மிகப்பெரிய ஒரு இன்ஜினியராக வர வேண்டும், ஒரு மருத்துவராக வர வேண்டும். ஸோ இப்படி பல்வேறு கனவு, ஒரு விஞ்ஞானியாக வர வேண்டும், இப்படி பல்வேறு கனவுகள் அவருக்கு இருக்கின்றது. ஆக அதை மெய்ப்பிக்கின்ற விதமாக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய படிப்பில் அதிகம் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதனால நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் சொல்லும்பொழுது பள்ளி கல்வித்துறை என்று வரும்பொழுது இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் எனக்கான அந்த ஒரு இன்ட்ரடக்டரி அந்த குழந்தை எனக்கு கொடுக்கும்போது கூட சொன்னாங்க, என்ன மாதிரியான திட்டங்களாக நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம், கொரோனா காலத்துக்கு பிறகு எப்படியெல்லாம் எஜுகேஷன் சிஸ்டம் மாறி போய் திருப்பி அதை எப்படி நம்ம இழுத்துட்டு வந்திருக்கிறோம் என்பதெல்லாம் ரொம்ப அழகாக ஒவ்வொரு திட்டத்தையும் சொல்லும் போது கூட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வேலவர்கள் சொன்னாங்க, நம்ம பேச வேணாம், எல்லாத்தையுமே அந்த குழந்தையே பேசிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு உள்ளபடியே எங்களுக்கு அது பெருமையாக இருக்கின்றது. அட்லீஸ்ட் அதை நீங்கள் ரிசீவ் பண்றீங்களே, ஒரு கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் என்ன பண்ணுது அப்படிங்கிற ரிசீவ் பண்றீங்களே, அதுவே எனக்கு உள்ளபடியே எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையான ஒரு நிகழ்வாகத்தான் அந்த நிகழ்வை நான் பார்க்குறேன். நான் குறிப்பாக அந்த விளையாட்டு வரும்போது அந்த சாதனை அது விளையாட்டு தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. இன்னைக்கு நம்முடைய ஹானரபிள் நம்ம டெப்டி சீஃப் மினிஸ்டர் பொறுத்த வரைக்கும் விளையாட்டு சார்ந்து பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறார் இன்னைக்கு. ஏன் மாற்றுத்திறனாளி பிள்ளைகளா வந்துட்டா கூட கவலைப்படாதீங்க, அவர்களுக்கான ஏன் இது அவங்க வச்ச ரெக்வஸ்ட் தான், அவங்களுக்கான தங்குகின்ற விடுதியா நான் தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துணை முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஸோ பீயிங் யங்ஸ்டர் நாங்கள் நிறைய கனவுகள் இருக்கின்றது, இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையெல்லாம் இருக்கின்றது, அதை நோக்கி நாங்கள் பயணிக்கின்றோம். அப்படி பயணம் பண்ணும்பொழுது எங்களுக்கான ஒரு என்கரேஜிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் அண்ட் எங்களுடைய டீச்சர்ஸ் தான். ஸோ உங்களோட அந்த என்கரேஜ்மெண்ட் இருந்ததுன்னு சொன்னா இன்னும் எங்களால் அதிகப்படியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியும், இன்னும் அதிகப்படியான திட்டத்தை கண்டிப்பாக கொண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கின்றது. ஸோ வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், இந்த பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தைங்களை சேர்க்கும் பொழுது ஒரு வெற்று காகிதமாகத்தான் அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு போகும்போது உலகமே பிரித்து படிக்கக்கூடிய புத்தகமாக மாறுறாங்க பார்த்தீங்களா, அதை செய்யக்கூடியவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். அதனால எங்களுக்கு என்னைக்குமே ஒரு tamilnadu டை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் என்னைக்குமே ஒரு கர்வம் உண்டு எங்களுக்கு. ஏன்னா நான் இந்தியாவில் பல ஸ்டேட்டுக்கு போயிருக்கிறேன், பல எஜுகேஷன் மினிஸ்டர்ஸ் நான் பேசியிருக்கேன். ஏன் நேற்று கூட டெல்லியில் போய் நம்மளுடைய யூனியன் மினிஸ்டரை பார்த்து நான் பேசிட்டு வந்திருக்கிறேன்னா, அவர் நம்மளுடைய நாட்டை பார்த்து பெருமையாக சொல்றது என்ன தெரியுமா? நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம், நம்மளுடைய ரிசர்ச், நம்முடைய பெர்ஃபார்மன்ஸ், நம்முடைய டீச்சர்ஸ், இதை அவர் ரொம்ப பெருமையாக சொல்றாரு. ஸோ இது ஒட்டுமொத்தமாக எங்களுடைய ஆசிரியர் இனத்திற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். ஆக இன்னைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் 60 ஆண்டை கடந்து இன்றைக்கு இந்த மான்ஃபோர்ட் போகுது அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸை படிக்கிறதை நாம் பெருமையாக கருத வேண்டும். இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு நல்ல பெயரை நாம் பெற்றுத்தர வேண்டும். இந்த பள்ளிக்கூடத்தை முடிச்சு 12th முடிச்சுட்டு வெளியில போகும் பொழுது இந்த மாணவன் இந்த மாணவி எவ்வளவு மார்க் எடுத்தாங்க தெரியுமா என்று சொல்வதை காட்டிலும் எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு பேர் எடுத்துட்டு போறாங்க தெரியுமா, இவங்க தான் சொசைட்டிக்கு நம்முடைய பேரை காப்பாற்ற போகிறார்கள் என்று சொல்வதுதான் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கான நல்ல ஆசிரியர் விருதாக அமையும். ஆக அதை நம்முடைய மாணவ செல்வங்கள் நீங்கள் உணர்ந்து படிப்பில் நீங்கள் அதிகம் கவனம் செலுத்துங்கள். படிப்பு சார்ந்திருக்கின்ற, கல்வி சார்ந்திருக்கின்ற அரசியல் எதுவாக இருந்தாலும் tamilnadu முதலமைச்சர் அடிக்கடி சொல்வது போலதான், படியுங்கள், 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 படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். அதே போன்று இங்கே பரிசு வாங்க இந்த மேடைக்கு வந்த அந்த மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் இது போன்ற விளையாட்டு போட்டியில கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட எல்லா பிள்ளைங்களையும் எங்க பிள்ளைங்க ஜெயிச்ச மாதிரியா தான் நான் கருதுனேன். நான் அதில் 1 2 3ன்னு சொல்றதை காட்டிலும் ஃபீல்டில் முதல்ல இறங்குங்க, ஃபீல்டில் இறங்க, வெற்றியே தோல்வியோ ஒரு கை பார்த்து விடலாம். வெற்றி பெறுவனுக்கும் தோல்வி அடைவனுக்குத்தான் வரலாற்றில் இடம் உண்டே தவிர வேடிக்கை பார்ப்பவனுக்கும் விமர்சனம் பண்றவனுக்கும் வரலாற்றில் ஒரு வரி கூட கிடையாது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு கலந்து கொண்ட பார்ட்டிசிபெண்டாக இருக்கக்கூடிய எங்களுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த ஈவெண்ட்டுக்கு அந்த குழந்தைங்களை அவ்வளோ அழகாக தயார்படுத்தி தன்னுடைய பெத்த பிள்ளை மாதிரி நீங்க கண்டு ரசிச்ச எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் தொடர்ந்து 60 இல்லை, இது இன்னும் 100 ஆண்டுகளை கடந்து இன்னும் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வெறும் பள்ளி லெவலில் நின்றுலாம இது அடுத்த கட்டத்துக்கும் செல்லுகின்ற அளவுக்கு இதை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நம்முடைய ரெவரண்ட் பிரதர்ஸ் உங்க எல்லாருக்கும் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆக அந்த விதத்தில் ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல வாய்ப்பினை வழங்கியமைக்கு எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாகவும் ஒரு அமைச்சர் என்கிற முறையிலும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோயம்புத்தூர்லேருந்தும் சென்னையிலிருந்தும் வேலூரிலிருந்தும் மதுரையிலிருந்தும் எல்லாம் பல மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற அந்த ஏற்பாட்டாளர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக சகோதரர் நண்பர் பாபு அவர்கள் எந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தாலும் ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக அது அமைந்திட வேண்டும், அந்த நாள் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு நிகழ்வாக அது அமைந்திட வேண்டும் என்பதை கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர். அதனால தான் அவர் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு நேரடியாக வந்து சில கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டும் மாணவ செல்வம் என்று சொன்னார்கள். தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். நேற்று டெல்லிக்கு சென்று நேற்று இரவு வந்து மீண்டும் ஏர்லி மார்னிங் Trichy க்கு போயிட்டு திருப்பி Trichy லேருந்து வந்துட்டு திருப்பி ஈவினிங் ஃப்ளைட்டு பிடிச்சி Trichy க்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது என்று சொன்னாலும் நான் சொன்னேன், நேரடியாக வரும்போது கொஞ்சம் டைம் எடுத்துக்கக்கூடாது, முடிஞ்சால் நான் ஒரு வீடியோவில் நான் என்னுடைய கேள்விகளை நான் கேட்டுடுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் உடனடியாக அதற்கும் ஒற்றுக்கொண்ட அவருக்கும் சரி, ரோட்டரி கிளப்பை சார்ந்திருக்கின்றவர்களுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். So I don't want to take much of your time because இது என்ன டைம் தெரியும், கிட்டத்தட்ட 1 மணியை நாம் நெருங்க போகிறோம் நாம். ஸோ இதில் கலந்துக்கிட்ட மாணவ செல்வங்கள் ப்ரிலிம்ஸ் லெவலில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் இந்த லெவல் வரைக்கும் வந்திருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஆனால் திங் இதில் வந்து நான் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், நான் first prize, second prize, third prize அப்படின்ட்டு இல்லாமல் இதில் கலந்துக்கணும்னு நினச்சி என்னுடைய மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய பாராட்டுகள். என்னை பொறுத்தவரைக்கும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்ட நீங்கள் எல்லாருமே வெற்றி பெற்றவர்களாகத்தான் நான் பார்ப்பேன் நான். ஏன்னா வெற்றி பெறுவனுக்கும் தோல்வி பெறுவனுக்கும் மட்டும்தான் வரலாற்றில் இடம் உண்டே தவிர வேடிக்கை பார்க்கறவனுக்கும் விமர்சனம் பண்றவனுக்கும் ஒரு வரி கூட வரலாற்றில் இடம் கிடையாது என்பதை நான் நம்பக்கூடியவன். சும்மா உட்காந்து இதில் நம்ம இறங்கலாமா இறங்காம திங்க் பண்ணிக்கிட்டதை காட்டிலும் இறங்கிடணும். அதில் வெற்றியத்துல அப்புறம் பார்த்துக்கலாம். இறங்காம வேடிக்கையை மட்டும் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உனக்கு ரிசல்ட்டே கிடைக்காம போயிடும் உனக்கு. ஸோ அந்த விதத்தில் இன்னைக்கு எங்களுடைய பிள்ளைங்க ரொம்ப எனக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயமாக இதை நான் பார்க்கிறேன் நான். அது குறிப்பாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு தீமில் அந்த கேள்விக்கெல்லாம் கேட்கப்படுகிறது. இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு நாட்டு நடப்பு தெரியும். அறிவியல் சார்ந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சாலே சில பேர் கதறாங்க, சில பேர் பதறாங்க, சில பேர் பயப்படுறாங்க, எங்கடா ப்ரூவ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு அவங்களுக்கு அந்த பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து லட்டின் லாங்குவேஜ் வந்து சயின்சியா என்று சொல்லப்படுகிறது. அந்த சயின்சியா என்று சொன்னால் அறிதல், அறிதல் தான் அறிவியல், சயின்ஸ் என்று சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா. அறிதல் நீ பார்த்து கற்றுக்கிட்டு உன் பொது அறிவுக்கு ஒத்து வந்தால் மட்டும்தான் நம்ம அதை ப்ரூவ் பண்ணுறோம், சரி இது கரெக்டு நம்ம ஒத்துக்கிறோம் நம்ம இல்லையா? ஸோ அந்த சயின்ஸ் அப்படிங்கிறது வெறும் அறிஞர்கள், பெரிய பெரிய அறிஞர்கள் சார்ந்து தான்ப்பா அது பேசப்படும் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் அறிந்து கொண்டே தான் லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் நீங்கள். அதனால் அறிஞர்கள் அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அவங்க அறிஞர்கள் பட்ட பேர் அவங்களுக்கு வந்துருச்சு, அதனால் இனிமேல் அவங்க படிக்க மாட்டாங்க அப்படி கிடையாது. டெக்னாலஜி வைஸ் இன்னைக்கு இருக்கிற அந்த ஜென்சி பசங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, உங்ககிட்ட யாருமே இன்னைக்கு வந்து போட்டியே போட முடியாது. ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவுக்கு அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு ஜென்ரேஷனாக நீங்கள் வந்துட்டீங்க நீங்கள். ஸோ இன்றைக்கி நாங்கள் மேடையில் 4 விஷயம் பேசுனா உங்களுக்கு 40 விஷயம் தெரியும். உங்களுக்கு அடுத்த நிமிஷம் கூகுளை சர்ச் பண்ணுறீங்க, அடுத்த விஷயம் இது யார் சொன்னா, இது யார் பேசுனா, இந்த கருத்து எப்படிப்பட்ட கருத்துங்கிறத வந்து நீங்கள் அசஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சேலஞ்சிங் ஒரு வேர்ல்டில் நம்ம இன்றைக்கி எல்லாருமே வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் டெக்னாலஜி இன்றைக்கி வந்து சாதாரண சின்ன சின்ன விஷயம்லேருந்து பெரிய விஷயத்துக்கும் டெக்னாலஜி மூலமாக உலகம் முழுவதும் பேசப்பட வைக்கிற அளவிற்கு நம்முடைய அறிவு நமக்கு வளர்ந்துருச்சு. ஆனால் நமக்கான சேலஞ்ச் என்ன தெரியுமா இருக்க போகுது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துருச்சுன்னா என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும் பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமாக போயிடும். ஏன்னா நீங்கள் கேட்குறது இது கேட்கணும்னு தெரிஞ்சால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உங்களுக்கு பதில் சொல்லிட்டு போயிடும் உங்களுக்கு. ஆனால் கேட்கக்கூடிய அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். டெக்னாலஜி வைஸ், படிப்பு வைஸ், எல்லா விதத்துலையும் நாம் நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம. ஸோ இப்போ வினாடி வினா குவிஸ் போட்டி அப்படிங்கிறது இந்த வெற்றி தோல்வி நான் கலந்துக்கிட்டேன் அப்படின்னா அதெல்லாம் கடந்து உங்களுடைய மூளைக்கு நீங்கள் தருகின்ற உணவு, உங்களுடைய மூளையோட செயல்பாடு, உங்கள் மூளையை புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்ளப் போகிறீர்கள், உங்களுடைய மூளைக்கு நீங்கள் வேலை தரப்போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஈவெண்ட்டு தான் இது போன்ற குவிஸ் காம்படிஷன். அதனால தான் எனக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற வினாடி வினாக்களை அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் கொடுத்து அதில் வெற்றி பெறுகின்ற ஒரு 25 பேரை நாங்கள் வந்து இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் லெவலில் நாங்கள் டூர் கூட்டிகிட்டு போகிறோம் நாங்கள். ஸோ பீயிங் எ மினிஸ்டர் நானே அந்த பசங்களை அழைத்து கொண்டு நான் ஜப்பான் கூட்டிகிட்டு போகிறேன், சவுத் கொரியா கூட்டிகிட்டு போகிறேன், மலேசியா நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆஸ்திரியா கூட்டிகிட்டு போகிறேன், ஜெர்மனி நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா அந்த கல்வி சுற்றுலா மூலமாக அங்கே இருக்கின்ற யூனிவர்சிட்டிக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன். நான் அங்கே இருக்கின்ற ஸ்கூல் எஜுகேஷன் எப்படி நடக்குது, அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸ் கிட்ட எப்படி நம்முடைய பசங்க எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க, தூரத்தில் நின்று நாங்கள் பார்த்து அதை ரசிக்கிறோம் நாங்கள். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சயின்ஸ் லேப் எப்படி இருக்குது, அங்கே இருக்கின்ற சயின்ஸ் சென்டர் எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற மிகப்பெரிய லைப்ரரி எப்படி செயல்படுகிறது. ஸோ இந்த குழந்தைங்களை அங்கே போய் அழைச்சிட்டு போகும்போது அந்த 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 குழந்தைங்களோட அறிவு அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராடர் வேலை வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் நாங்கள். ஸோ அந்த குழந்தைங்க அந்தந்த ஊருக்கு வந்தது பிறகு அந்த பகுதியை சார்ந்திருக்கின்றவர்களுக்கு அந்த குழந்தை ஒரு மிகப்பெரிய ஒரு அம்பாசிடராக மாறுது. நான் எந்த ஊருக்கு போனேன் தெரியுமா, அங்கே நான் என்னென்னு தெரியுமா நான் பார்த்தேன், நான் அங்கே என்ன தெரியுமா கற்றுக்கிட்டேன் அப்படிங்கும் பொழுது அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு கிராமம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிராமத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து தலைவரோ அல்லது அங்கே இருக்கின்ற ஒரு பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் மட்டும் ஒரு அடையாளமாக இருக்க போகிறதில்ல. எங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்களோ அந்த மாணவனும் அந்த மாணவியும் அந்த கிராமத்தில் மிகப்பெரிய அடையாளமாக அவர் மாறி போகிறார்கள். ஸோ அதற்கு ஒரு க்ரைட்டீரியாவை நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் நாங்கள். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த வினாடி வினா அப்படிங்கிறது இப்போ ரோட்டரி கிளப் மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து ஒரு அரசாங்கமே இந்த வினாடி வினாவை நடத்துகின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவருடைய பிறந்தநாள் என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற மாணவர்களை அழைச்சி அங்கே ஒரு வினாடி வினா நடத்தப்படுகிறது. ஒரு இலக்கிய திருவிழா நாங்கள் நடக்கிறோம்னா அந்த இலக்கிய திருவிழாக்களை ஒரு சில வித கேள்விகளை கேட்கப்படுகிறது. அரசியல் சார்ந்து நான் ஒரு மாவட்டத்தை சார்ந்தவன் என்று சொன்னால் அந்த மாவட்டத்தில் உதாரணத்துக்கு இப்போ எங்களுடைய முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டை நாங்கள் கொண்டாடணும் என்று சொன்னால் அந்த நூற்றாண்டை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு அறிவியல் சார்ந்த சில வினாக்களை, வினாடி வினாக்களை நாங்கள் அங்கே நடத்துகிறோம் நாங்கள். ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு தேவையான ஒரு அறிவு வளர்ச்சிக்கு தேவையான ஒரு ஈவெண்ட்டை நம்முடைய ரோட்டரி கிளப் நீங்கள் நடத்திருக்கீங்க. ரோட்டரி கிளப்போடு இணைந்து நம்முடைய பள்ளி கல்வித்துறை பல விஷயத்தில் நாங்கள் வந்து பயணம் செய்து கொண்டே இருக்கின்றோம். அதற்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் ரோட்டரி கிளப்புக்கு. நிறையா சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ் நமக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ஒரு விதமான ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி தான். உங்களுடைய அறிவை வளர்க்க அளவிற்கு ஒரு முதலீடு செய்யக்கூடிய ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியாகத்தான் இதையும் நான் பார்க்கிறேன். உள்ளபடியே எனக்கு பெருமையாக இருக்கின்றது. ஸோ இதில் வெற்றி பெறுகின்ற மாணவர்கள், வெற்றி பெறாத மாணவர்கள் அப்படின்னா இல்லாமல் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கின்ற அனைத்து மாணவர்களும் என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றவர்களாக கருதி உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் தொடர்ந்து 8வது எடிஷன் மட்டும் இல்லை, இது 8 80ஆக ஆகணும், 80 100ஆக மாறுகின்ற அளவிற்கு இதை தொடர்ந்து நீங்கள் செய்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.